என் பேர் தினகரன். நான் எம்எஸ் பண்ணியிருக்கேன் டெலிகம்யூனிகேஷனில் போலாண்டில். பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்தது. அப்புறம் ஃப்ரான்ச்சைஸ் விசிட் பண்ணோம். ஸோ மைசூர் ஃபில்டர் காஃபி இப்போ ரீசெண்டாக 10 days back Kajamalai JK Nagar, Kajamalai main road JK Nagar bus stop கிட்ட நாங்கள் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஃபில்டர் காஃபி 12 ரூபாய்க்கு சுவையாக மற்றும் தரமாக தந்துக்கிட்டு இருக்கோம். ஸ்நாக்ஸ் வந்து 3 types of varieties of cookies இருக்குது. பீனட் குக்கீஸ் இருக்குது, ராகி குக்கி இருக்குது, சால்ட் குக்கீஸ் இருக்குது, மற்றும் வெஜ் பஃப் இருக்குது, வெஜ் ரோல் இருக்குது, and banana cake and banana cake and dum adai இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் வந்து 3 டைப் ஆஃப் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. பாதாம் பால், ரோஸ் மில்க் அண்ட் ஜிகர்தண்டா இருக்குது. இந்த கூல்ட்ரிங்க்ஸோட ப்ரைஸ் வந்து 35 ருபீஸ் அண்ட் ஸ்நாக்ஸோட ப்ரைஸ் வந்து 15 ருபீஸ். 3 டைப்ஸ் ஆஃப் குக்கீஸோட ப்ரைஸ் வந்து 5 ருபீஸ். இங்கே வந்து அட்மாஸ்பியர் அண்ட் ஆம்பியன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் வெளியில வந்து ஈவினிங் டைம்ல. ஸ்கூல் முடிச்சுட்டு இப்போ லாஸ்ட் 15 டேஸாக ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி சில்ட்ரன்ஸ்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க.